மொய்க்கு ரசீது கொடுத்து வைரலான திருமண கூட்டம். கம்ப்யூட்டர் பொய் சொல்லாது, நீ மொய் வச்சியா, இந்தா புடி ரசீது அப்படின்னு தஞ்சை மண்டப திறப்பு விழாவில் ஒரு ருசிகர சம்பவம் நடந்திருக்கு. தஞ்சாவூர்ல ஒரு வீடு கிரகப்பிரவேசம், கடை திறப்பு விழா, திருமண விழா என எந்த விழாவாக இருந்தாலும் உறவினர் நண்பர்களுக்கு அழைப்பிதழ் நேரடியாக தந்து விருந்து வைத்து உபசரிப்பது நம்ம ஊரோட வழக்கம். விருந்துக்கு வருபவர்கள் மொய் வைத்து தங்கள் அன்பை வெளிப்படுத்துவார்கள். அதே போல புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை போன்ற இடங்களில் மொய் விருந்து வைத்து பணம் பெறுவதும் வழக்கம். அந்த வகையில் விசேஷம் விருந்து என்றால் மொய் முக்கிய இடத்தை பெறும். விருந்து சாப்பிட்ட உடனே மொய் பணத்தை கவர்ல வச்சு கொடுத்துட்டு போவாங்க. சிலர் மொய் வைக்காமலேயே கொடுத்தது போல வெறும் கவரை மடிச்சு கொடுத்தவங்களும் உண்டு. இதனால சில விழாக்கள்ல நோட்டு போட்டு பெயர்கள் எழுதி மைக்கில் அறிவிப்பதும் உண்டு. இதையெல்லாம் தாண்டி தஞ்சாவூர்ல ஒரு திருமண மண்டப திறப்பு விழால மொய் வைத்தவர்களுக்கு உரிமையாளர் கம்ப்யூட்டர் ரசீது கொடுத்து அசத்தி இருக்காரு. தஞ்சாவூர் அடுத்த மாரியம்மன் கோயில் பகுதியில ஜே ஜே என்ற பெயர்ல திருமண மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. அதன் திறப்பு விழா நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதன் உரிமையாளரான ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகரன் அழைப்பை ஏற்று உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுல முக்கியமான பிரமுகர்கள் அவங்களை சேர்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் விழாவில் பங்கேற்றிருக்காங்க. விருந்து சாப்பிட்ட உடனே யார் யார் எவ்வளவு மொய் வைத்தார்கள் என்பதற்கு காசு வாங்கிட்டு உடனடியாக கம்ப்யூட்டர் ரசீது கொடுத்திருக்காங்க. இதற்காக 15 பேர் கொண்ட குழு உருவாக்கப்பட்டு பிரத்யேகமாக கம்ப்யூட்டர்கள்லாம் வச்சு யார் யார் மொய் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ரசீது வழங்கப்பட்டிருக்கு. இதற்காக மொய் பெற தனி கவுண்டர்கள் திறக்கப்பட்டு லேப்டாப், பணம் என்னும் இயந்திரம், ரசீது தரும் இயந்திரம் என பல விஷயங்கள் வச்சிருக்காங்க. மொய் கொடுத்தவர்களுக்கு வழங்கப்பட்ட ரசீதில் மொய் எழுதியவர் பெயர், எந்த ஊர், அவருடைய முழு விலாசம், எவ்வளவு மொய் வைத்தார் அப்படிங்கிற குறிப்புகளும் அதில் இடம்பெற்றிருக்கு. மண்டப உரிமையாளரின் இந்த செயல் உறவினர்கள், நண்பர்களால யாரா இவன் இப்படி பண்ணியிருக்கானேன்னு ஆச்சரியப்பட வச்சிருக்கு. அவங்க லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லுவேன் பொய், நீ சொல்லுவ பொய், வெறும் கவரில் காசு கொடுக்காம கொடுத்துட்டு போனால் என்ன பண்ணுறது? இப்போ நீ காசு கொடுத்தா உனக்கு கம்ப்யூட்டர் ரசீது கொடுத்துட்டோம், கம்ப்யூட்டர் பொய் சொல்லாதுல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.